முக்திநாத் கஷேத்திரத்திலே பூஜை பண்ணக்கூடியவர்கள் பெண்கள். முக்திநாத் கஷேத்திரம், சாளக்கிராம கஷேத்திரம், நூத்தி எட்டு திருப்பதியிலே மிக உயர்ந்த கஷேத்திரம் சாளக்கிராம கஷேத்திரம். அந்த சாளக்கிராம பெருமாளை வீட்டிலே ஒரு பித்தளை கிண்ணம் அல்லது வெள்ளி கிண்ணம் அல்லது ஒரு மரக்கிண்ணம், ஏதோ ஒரு பாத்திரத்தில், எவர் சில்வர் வேண்டாம், எவர் சில்வர் இரும்பு, எவர் சில்வர் இல்லாமல் ஒரு சின்ன பித்தளை கிண்ணம், இல்லை ஒரு செப்பு கிண்ணம், இல்லை ஒரு மரக்கிண்ணம், அதை விட தேங்காய் தேங்காய் கொட்டாங்கச்சி இருக்கு பார்த்தீங்களா, தங்கத்துக்கு சமம். அதில் வைத்து தினந்தோறும் பூஜை ரூமுக்கு போய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா என்று ராமானுஜரை சேவிக்க வேண்டும். குரு மூலம்தான் பெருமாளை பார்க்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா அல்லது ராமானுஜரே தங்கள் திருவடியை நான் தொழுகிறேன், தங்கள் திருவடியை நான் வணங்குகிறேன் என்று ராமானுஜரை சேவித்து அதன் பிறகு ஸ்ரீமதே நாராயணாய நமகா, ஏ பெருமாளே தங்களை நான் வழிபடுகிறேன் என்று அந்த பெருமாளை பணிந்து ஒரு துளசி, ஒரு துளசிக்கு இணை நவரத்தனங்கள் கூட கிடையாது. அந்த துளசியை போட்டு அந்த பூஜை கிரகத்திலே விளக்கேற்றி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் சொல்லலாம். சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் சொல்லணும், அப்பதான் பெருமாள் ஏத்துப்பாருங்கிறது கிடையாது. நூற்றி எட்டு திருப்பதிகள் இருக்கு பாரத நாட்டிலே. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்லுவாளோ இல்லையோ, நூத்தி எட்டு திருப்பதிகள். ரெண்டு திருப்பதி இந்த பூமியில கிடையாது. ஸ்ரீவைகுந்தம், திருப்பாற்கடல் என்ற இரண்டு திவ்ய தேசங்கள் இந்த பூமியில கிடையாது. ஆக அது தவிர நூத்தி ஆறு கஷேத்திரங்கள் இந்த பூமியில இருக்கு. அந்த நூத்தி ஆறு கஷேத்திரங்கள் எத்தனையோ பேர் சேவிச்சிருக்கா. காஞ்சிபுரத்திலே பதிமூணு திவ்ய தேசங்கள், காஞ்சிபுரத்திலே பதிமூணு, காஞ்சிபுரம் சுத்தி பார்த்தா இருபத்தோரு, தொண்டை நாட்டிலே இருபது திவ்ய தேசங்கள், சோழ நாட்டிலே நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு திவ்ய தேசங்கள், பாண்டிய நாட்டிலே பதினெட்டு திவ்ய தேசங்கள், வடநாட்டிலே திருவேங்கட மாமலை திவ்ய தேசம், நார்த் இந்தியாவுக்கு போயாச்சுன்னா முக்திநாத், சாளக்கிராம கஷேத்திரம், பத்ரிநாத், அயோத்தியா, மதுரா, புஷ்கரம், அது பிருந்தாவனம், அதுபோல துவாரகாபுரி, பஞ்சத்வாரகை, துவாரகாபுரி, நைமிசாரண்யம், இப்படி பன்னிரண்டு கஷேத்திரங்கள் வடநாட்டிலே. இப்படி நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் என்று எப்படி வகுக்கப்பட்டுள்ளன, எப்படி வரையறுக்கப்பட்டுள்ளன என்றால், ஆழ்வார்கள் தமிழிலே எந்த எந்த ஊரை பாடியிருக்காளோ அவை மட்டுமே திவ்ய தேசங்கள். ஆழ்வார்கள் தமிழிலே பாடப்பட்ட கஷேத்திரங்கள் மட்டுமே திவ்ய தேசங்கள். அப்ப பெருமாள் தமிழை ஏத்துட்டு இருக்காரோ இல்லையோ, அதனால சமஸ்கிருதத்துல தான் மந்திரம் சொல்லணுங்கிற தேவை கிடையாது. திருப்பதி பெருமாள் பிரம்மோற்சவத்தை டிவியில பார்க்கிறோம். பெருமாளுக்கு முன்பு மேளவாத்தியம், அதற்கு முன்பு விதவிதமான வாத்தியங்கள், அதற்கு முன்பு யார் போவா? சுவாமிகள் எல்லாரும் தமிழ் பிரபந்தம் பாடிண்டு போவா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு என்று தமிழ் மறையை பாடிக்கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செல்லுவார்கள். பைந்தமிழின் பின் சென்ற பச்சை பசுந்தமிழ் கொண்டலேன்னார். ஆக தமிழ் மறையாக திவ்ய பிரபந்தத்தை தேடி பெருமாள் போறார். அதனால சாளக்கிராம சிலை, அந்த சாளக்கிராம பெருமாள் யார் யாருக்கு கிடைக்க பெற்றுள்ளீர்களோ நீங்கள் தமிழிலே சொல்லலாம். ஏ பெருமாளே தங்களுக்கு நான் சுப்பிரபாதம் பாடுகிறேன், ஏ பெருமாளே தங்களுக்கு நான் அபிஷேகம் பண்ணி விடுகிறேன், ஏ பெருமாளே தங்களுக்கு நான் திருமண்காப்பு இட்டு விடுகிறேன், ஏ பெருமாளே தங்களுக்கு நான் தூபத்தை காட்டுகிறேன், ஏ பெருமாளே தங்களுக்கு நான் அர்ச்சனை பண்ணுகிறேன். ஓம் ஸ்ரீ கேசவாய நமகா. கேசவா உன் திருவடி போற்றி, நாராயணா உன் திருவடி போற்றி, மாதவா உன் திருவடி போற்றி, ராமச்சந்திர பிரபு உன் திருவடி போற்றி. அதைத்தான சமஸ்கிருதத்தில் சொல்றோம். ஓம் ஸ்ரீ கேசவாய நமகா, ஓம் நாராயணாய நமகா, ஓம் மாதவாய நமகா. அது தமிழிலே சொல்லலாமே. ஏ கேசவா தங்கள் திருவடிக்கு வணக்கம், பெருமாள் ஏத்துப்பாரே. ஏ நாராயணா உங்கள் திருவடிக்கு வணக்கம், பெருமாள் ஏத்துப்பாரே. ஆக இறைவன் திருநாமத்தை சொல்லி ஆத்மார்த்தமான புத்தியோடு ஒரே ஒரு துளசி தளத்தை சேர்த்தாலும் பெருமாள் சந்தோஷப்படுவார். என்ன, அந்த சாளக்கிராமம் பூஜை பண்ணக்கூடிய வீட்டிலே மாமிசம் சாப்பிடக்கூடாது. அந்த காலத்திலே மாமிசம் சாப்பிடக்கூடியவ ஜாஸ்தி கிடையாது. இன்னைக்கு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எங்கள் மனுஷாலையும் சேர்த்தான் சொல்றேன். யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தானே, தப்பு தப்பு தானே, தவறு. எங்களை பார்த்து சுவாமின்னு சேவிக்கிறேன். அடியனோட வயசுல பெரியவர்கள் கூட சுவாமி என்று சேவிக்கிறார். அது எதற்கு? நாங்கள் வயதிலே பெரியவர்கள் கிடையாது, பெருமாளிடத்திலே கைங்கரியம் பண்றோம். யாருக்காக கைங்கரியம் பண்றோம்? லோகக்ஷேமார்த்தமாக, உலகக்ஷேமத்திற்காக கைங்கரியம் பண்றோம். அந்த உலகத்துக்குள்ள யார் இருக்கா? நீங்களும் இருக்கே. அப்போ நம்முடைய க்ஷேமத்திற்காக இவர் இந்த கோவிலிலே கைங்கரியம் பண்றார், இவருக்கு ஒரு பல்லாண்டு என்று நீங்க வணக்கம் தெரிவிக்கிறேன். எனக்கு அந்த தகுதி இருக்கோ இல்லையோ அந்த தகுதியை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், வேதம் பிராமணாதீனம், வேதம் தெய்வாதீனம். கண்ணன் சொன்னான் பகவத்கீதையில, வேதம் தெய்வாதீனம், தெய்வம் பிராமணாதீனம், பிராமணோ மம தேவதா. பிராமணர்கள் எனக்கு தெய்வம்னு கண்ணன் சொன்னான். பிராமணர்கள் ஒரு ஜாதி கிடையாது, பிராமணர்கள் ஜாதி கிடையாது. ஆறு தொழில் உண்டு. வேதம் ஓதுதல், வேதம் ஓதுவித்தல், யாகம் செய்தல், யாகம் செய்வித்தல், தானம் வாங்குதல், தானம் வழங்குதல். ஆறு தொழில் பண்ணாதான் பிராமணன். இப்ப டிவிஎஸ் கம்பெனிக்காரர் இருக்கார், நாங்கள் அவர் பிராமணனா சொல்றது கிடையாது. அவர் வேதம் சொல்றாரா? கிடையாது. வேதம் சொல்லிக்கிறாரா? கிடையாது. யாகம் பண்ணலாம், எங்க வீட்டுல நீங்க ஹோமம் பண்ண வாங்கினா வரணும், வருவாரா? மாட்டார். அப்ப அவர் பிராமணன் கிடையாது. பிறப்பால் யாரும் பிராமணன் கிடையாது.
பழக்க வழக்க நெறிகளை யார் கடைபிடிக்கிறார்களோ அந்தந்த தகுதிக்கு அவர்கள் உடமைப்பட்டவர்கள் ஆகிறார்கள். இப்போ ஒருத்தர் டாக்டர் இருக்கார், டாக்டருடைய மனைவி வராங்க, சார் டாக்டர் சார் ஒய்ஃப் வந்திருக்காங்கன்னு சொல்லுவோம். டாக்டருடைய பிள்ளை இன்ஜினியரா இருந்தால் அவர் மனைவி என்ன சொல்லுவா? இன்ஜினியர் மனைவி தான் சொல்லுவா. யார் என்ன தொழில் பண்றாலும் தொழிலை வச்சுதான ஜாதி. வேதாந்தகோ பிராமணஸ்யாத் க்ஷத்ரியோ விஜயி பவேத் வைசியோ தனசமுத்திரஸ்யாத் சூத்திர சுகமவாப்னுயாத். பகவத்கீதையில கண்ணன் சொன்னான், நாலு ஜாதி நாலு வர்ணம், பிராமணர்கள், க்ஷத்ரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். கண்ணன் சொன்னான், நான்கு வர்ணங்களை நான் தான் படைச்சேன்னா. கண்ணன் படைத்து இந்த நாலு ஜாதி கிடையாது. கண்ணன் படைத்து இந்த நாலு ஜாதி கிடையாது. தேவ ஜாதி, தேவர்கள் ஒரு ஜாதி, மனுஷர்கள் ஒரு ஜாதி, மிருகங்கள் பறவைகள் ஒரு ஜாதி, தாவரங்கள் ஒரு ஜாதி. அதைத்தான் கண்ணன் சொன்னான். இப்ப இந்த திராவிட கட்சிக்காரெல்லாம் கண்ணன் படைத்தான் நாலு ஜாதியை படைத்தான், கண்ணன் ஒழிக, கண்ணன் நாலு ஜாதியை படைத்தான், கண்ணன் ஒழிக. ஆக கண்ணன் என்ன சொன்னான் என்பதை புரிந்து கொள்ளாமல் கண்ணன் மேலே ஒரு போர் தொடுக்கிறான். ராமாவதாரத்தில் ராமன் நடந்து காட்டினானே, பெற்றவர்களுக்கு உயர்ந்த தத்துவத்தை உடைய பிள்ளையாய் நடந்து காட்டினான், அதை பார்க்கலாமே. ஏகபத்தினி விரதன், ஒருத்திக்கே நான் கணவன் என்ற தர்மத்தை ராமன் கடைபிடித்தானே, அதை பாராட்டலாமே. தன்னை நம்பிய பணியாளர்களுக்கு தான் ஒரு அரசனின் பிள்ளையாக இருந்தாலும் சக்கரவர்த்தியின் பிள்ளையாக இருந்தாலும் அவர்களை ரட்சிப்பேன் என்று திடமான ஒரு விரதத்தை மேற்கொண்டானே, அதை பாராட்டலாமே. நம்முடைய தர்மத்திற்கு, நம்முடைய ஹிந்து தர்மத்திற்கு நாலா பக்கத்திலிருந்து ஏவு கணைகள், தாக்குதல்கள் நிறைய நடக்கிறது. ஐயப்பன் கோயில் விவகாரம் பெரிய விவகாரம். அந்த ஆலயத்திற்குள்ளே குறிப்பிட்ட வயது பெண்கள் செல்லக்கூடாது, அது சாஸ்திரம். சாஸ்திரம்ங்கிறது என்ன? அந்த இடத்திற்கு தகுந்த ஒரு நெறி. சின்ன வயசுக்காரா போனா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும். அந்த நாற்பத்தி நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளே நடுவில் மூன்று நாள் தீட்டு வந்துருத்துனா அது தோஷம். நம்ம வீட்டில் பெண்கள் யாராவது அந்த மூணு நாள் லீவில் இருக்கா, பூஜை ரூமில் போய் விளக்கேற்றுவோமா? ஏற்ற மாட்டோமோ இல்லையோ? அந்த த்ரீ டேஸ் லீவு பூஜை ரூமுக்கு போவோமா? சரி, அஞ்சு நாள் வரைக்கும் போக மாட்டோம். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே நாம் ஒரு அனுஷ்டானத்தை கடைபிடிக்கும் போது பாரம்பரியமான தர்மம் சபரிமலை, அங்குள்ள தர்மத்தை காப்பாற்ற வேண்டும். பெண்கள் பத்து வயது முதல் ஐம்பது வயது வரை செல்லக்கூடாதுன்னு அவர்கள் உடல் ரீதியாக சில மாறுபாடுகள் ஏற்படும். அந்த மாறுபாட்டிற்கு தகுந்த இடம் அந்த இடம் கிடையாது என்பதற்காக அந்த தர்மத்தை பூர்வீகர்களான முன்னோர்கள் நமக்கு வரையறை செய்துள்ளார்கள். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்கா. மற்ற மதத்தில் அப்படி ஆர்டர் போட முடியுமா?
பாதிரியார்கள் எல்லாரும் இனிமே ஆண்கள் இருக்கப்படாது, பெண்கள் தான் பாதிரியார்களாக இருக்க முடியும், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தீர்ப்பு சொல்ல முடியுமா? அதுபோல ஒரு தர்காவிலே தர்காவிலே அந்த மத தலைவர் இருக்காரோ இல்லையோ, முஸ்லிம் மத தலைவர், தர்காவிற்குள் பெண்கள் எல்லாம் போகலாம், அந்த மத தலைவியா பெண்கள் தான் இருக்க வேண்டும், சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட முடியுமா? போட முடியாது. நம்முடைய மதத்திலே நம்முடைய அரசாங்கமும் சேர்ந்து தாக்குதல் நடத்துகிறார்கள். எனவே இந்த லோகத்திலே தர்மத்தை கடைபிடித்து பாரம்பரியமான முறைகளை நாம் காப்பாற்றுவோமேயானால் நிச்சயம் இந்த லோகத்திலே வியாதி வராது, துர்பிட்சம் வராது. இது போன்ற இயற்கை சீற்றங்கள், கஜா புயலுடைய கொடுமையை பார்த்தோம். நாங்களும் சில கிராமத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. சின்ன குழந்தைக்கு குடிக்க தண்ணீர் கிடையாது. அந்த அம்மா எங்கேயோ போய் ஒரு உடஞ்சு போன பாட்டில், அழுக்கு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு ஆறு மாத குழந்தைக்கு கொடுக்குறா. அந்த அம்மா வடிகட்டி கொடுக்குறா. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. காரணம், இயற்கையின் சீற்றத்துக்கு என்ன காரணம்? நாம் தர்மத்துக்கு விரோதமாக நடந்தோம், இயற்கை நம் மீது தாக்குதல் தொடுக்கின்றது. உண்மைதானே? பூமியை தோண்டி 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 போர் போட போர் போட போர் போட பூமிக்கு அதிர்வு ஏற்படுறதோ இல்லையோ? பூமியை தாயா நினைத்தோம், பூமி தாயார் என்று வழிபட்டோம், தோஷம் ஏற்படல. தண்ணீரை தாயா பார்த்தோம், தோஷம் ஏற்படல. இயற்கை வளங்களை மரங்களை பார்த்து இயற்கை தெய்வமா நினைச்சோம், தோஷம் ஏற்படல. எல்லாவற்றையும் நாம் இகழ்ந்தோம், தோஷத்தை தவிர ஒன்றும் ஏற்படல. ஆக மக்கள் கஷ்டப்படுறானா என்ன காரணம்? ஆலயங்களிலே பாரம்பரியம் மீறப்படுகிறது, தர்மத்திற்கு பெரிய சவால் ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே நம்முடைய சொக்கலிங்கம் ஐயா போன்ற பெரியவர்கள் உங்களை போன்ற உயர்ந்த ஞானவான்களை அழைத்து, பெரிய மடாதிபதியை கூட்டினா கூட இத்தனை பக்தால பார்க்க முடியாது. பெரிய பெரிய மடாதிபதிகளாக கூட்டம் கூட்டுறா, ஒரு உபன்யாசம் பண்றா, இவ்வளவு பேர் வந்தது கிடையாது. நாமக்கல்ல கிட்டத்தட்ட அவர் நாங்கள் எதிர்பார்த்தது ஐயாயிரம் பேர் வருவான்னு எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வந்திருந்தா. காரணம் என்ன? எல்லோருக்கும் நமக்கு நல்லது கிடைக்காதா, நம் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும், நமக்கு நல்ல நிம்மதியான வாழ்வு வேண்டும், நமக்கு ஒரு பூர்ணமான கஷ்டமே இல்லாத துக்கமே இல்லாத வாழ்வு வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் தானே. அதனாலே யார் யாருக்கெல்லாம் சாளக்கிராமம் கிடைக்க பெற்றீர்களோ நீங்கள் தயவு பண்ணி புலால் உண்ணுவதை தவிருங்கள். இந்த சரீரம் கோவிலை போன்றது. திருப்பதிக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோமோ இல்லையோ? நீங்கள் எல்லாரும் திருப்பதி போயிருக்கலா? திருப்பதிக்கு போகாதவ யாராவது உண்டா? யாராவது ஒருத்தர் உண்டா திருப்பதிக்கு போகாதவர்கள்? எல்லாரும் திருப்பதிக்கு போயிருக்கோம். அந்த திருப்பதியிலே உள்ள மூலவர் இந்த பூமிக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி வருஷம் ஆச்சு.
ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணீ தடே ரமயாரமமானாய ஸ்ரீனிவாசாய மங்களம். முன்னூத்தி ஐம்பது கோடி வருஷங்களுக்கு முன்பு பெருமாள் வந்தான். நம்முடைய அரசாங்கம் ஒத்துக்கல. முன்னூத்தி ஐம்பது கோடி வருஷமெல்லாம் கிடையாது, ஏதோ பிராமணர்கள் புலம்புகிறார்கள்னு சொன்னான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பது வரைக்கும் ஆறு வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் குழு குழுக்களாக வந்து திருப்பதி மலைக்கற்கள் அவ அவ நாட்டுக்கு எடுத்துட்டு போய் அவ லேபாரேட்டரியில டெஸ்ட் பண்ணா, சர்டிபிகேட் பண்ணா, இந்த மலை இருநூத்தி ஐம்பது கோடி வருஷங்களுக்கும் பழமையானது. ஆக திருமலை என்பது இருநூத்தி ஐம்பது கோடி வருஷங்களுக்கு முன்பே ஏற்பட்டு விட்டது என்று வெளிநாட்டைச் சேர்ந்த ஆறு நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள், சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி சொன்ன உடனே நம்ம கவர்மெண்ட்டுக்கு புத்தி வந்துருத்து. ஒரு போர்டு போட்டான், இந்த திருப்பதி இருநூத்தி ஐம்பது கோடி வருஷங்களுக்கு முற்பட்டது. ஏண்டா முட்டாளே, வெங்கடாச்சல புராணம் சொல்றதே முன்னூறு கோடி வருஷம் சொல்றதே, ஆக புராணத்தை நம்பல, எவனோ சொன்னா நீ நம்புற. அவன் நம்முடைய பெருமை மற்றவன் சொன்னான். பெருமாள் வந்தார். பெருமாள் வரும்போது அப்போ ஒரு நாரதர் இருந்தார். பெருமாள் நெத்தியில திருமண்காப்போட வந்தார். அந்த நாரதர் கேட்டார், ஏ பெருமாளே, உன் நெத்தியில வெள்ளையா ரெண்டு கோடு இருக்கு, மூக்கிலே கவிழ்ந்த தாமரை முட்டை போன்ற ஒரு கோடு, நடுவிலே தீபத்தின் ஜுவாலை, தீபத்தின் திருவிளக்கின் ஜுவாலை போலே ஒரு கோடு, இந்த அடையாளத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார் நாரதர். அந்த பெருமாள் சொன்னார், நாரதரே, இந்த இரண்டு வெண்மையான கோடுகள் என்னுடைய பாதமுத்திரைகள், நடுவிலே ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், இந்த பாதமுத்திரை போடப்பட்ட ஆசனம் இந்த மூக்கிலே உள்ள இந்த லட்சணம் என்று சொல்ல நாரதர் கேட்டார், சரி பெருமாளே, உன்னுடைய பாதத்தை பக்தாள் நெத்தியில வச்சுக்கலாம், நீரே நெத்தியில வச்சுக்கலாமா, தாங்களே உங்கள் பாதத்தை நெத்தியிலே தரித்துக் கொள்ளலாமா என்று கேட்டதற்கு பெருமாள் சொன்னார், எத்தனையோ யுகங்கள் உண்டாக போகின்றன, கடைசியான கலியுகத்திலே சாட்சாத் பூமி தாயார் அவதாரம் பண்ணி, அந்த பூமி தாயார் தான் ஆண்டாள் நாச்சியார், பூமி தாயார் அவதாரம் பண்ணி எல்லோருக்கும் தர்மத்தை சொல்லுவார். யார் யாரெல்லாம் அந்த பூமி தாயாரின் வார்த்தைகளை கேட்டு அந்த திருப்பாவைக்கு திரமிட உபனிஷத்து பேரு, அந்த பூமி தாயார் திருவாக்கில் அவதரிக்கக்கூடிய வேதத்தை தினந்தோறும் யார் யாரெல்லாம் சொல்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அந்த தாயார் சொன்ன தத்துவத்தின்படி வாழ்கிறார்களோ, அப்படி வாழக்கூடியவர்களின் உடம்பு என்னுடைய ஆலயம். ஆக நான் திருப்பதி மட்டும் எனக்கு கோவில் கிடையாது, ஆண்டாள் நாச்சியார் சொன்ன திருப்பாவை சொன்ன அர்த்தத்தின்படி திருப்பாவை சொன்ன வாழ்க்கை நெறிமுறைகளை யார் யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அப்படிப்பட்ட கடைபிடிக்கக்கூடிய பக்தாத்மாக்களின் உடம்பு என்னுடைய ஆலயம். அப்படிப்பட்ட உடம்பிலே நான் நித்தியவாசம் பண்ணுவேன்னு சொன்னார். ஆக தாயார் அவதரிப்பதற்கு முன்பே பெருமாள் சொன்ன வார்த்தை பூமி தாயார் அவதரிப்பார். அந்த பூமி தாயார் திருவாக்கிலே சகல தர்மங்களும் சகல வேதங்களும் முப்பது பாசுரங்களாக பிறக்கும். அந்த முப்பது பாசுரங்கள் சொன்ன தத்துவத்தின்படி யார் யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்களின் சரீரம் எனக்கு ஆலயம்னு பெருமாள் சொன்னார். நீங்கள் எல்லாரும் உங்கள் சரீரத்தை பகவான் வசிக்கக்கூடிய ஆலயமாக மாற்றிக்கொண்டு உயர்ந்த தத்துவங்களை கடைபிடித்து தேசபக்தியோடும் தெய்வ பக்தியோடும் வாழ்ந்து மங்களங்களை பெறுவீர்கள் என்று சொல்லி தாயாரின் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.